வணக்கம், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரிலிருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா தங்க மாதிரியே இருக்கக்கூடிய ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். இது ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு தோடு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. சில பேர் வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரிலாம் போவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த தோடு எல்லாமே கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால அக்யூரேட்டாக வந்து உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும். நம்ம நார்மலாக வாங்கக்கூடிய கோல்டு கவரிங்கு நம்ம வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் சீக்கிரமாக கருத்து போயிடும். ரெண்டாவது ரொம்ப மஞ்சள் பூத்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்கும். ஸோ இது எல்லாமே தவிர்க்கணும். நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ பண்ணியிருந்தோம். அது வந்து அக்யூரேட்டாக கோல்டு ஃபினிஷிங்கில் செயினாக இருக்கட்டும், ஆரம் நெக்லஸாக இருக்கட்டும், பேங்கில் இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம gold finishing with guarantee with exchange offer எல்லாமே நம்ம சேர்த்து கொடுக்கறதுனால நம்ம குவாலிட்டி வந்து 100% நம்ம கேரண்டி தருவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு இந்த தோடு கலெக்ஷன்ஸுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால இதோடைய ஃபினிஷிங் அக்யூரேட்டாக கோல்டு மாதிரி இருக்கும். இதோடைய ஸ்டார்டிங் ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 475லேருந்தே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா மாடல் டைப்புமே நம்மகிட்ட இருக்குது. இப்போ இந்த தோலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோல்ட்லேயே இந்த மாடல் இருக்குது. இதோடைய ஃபினிஷிங் அக்யூரேட்டாக கோல்டு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ரெகுலர் யூஸாக ஒரு 6 மந்த்துக்குள்ளே தாராளமாக ரெகுலர் யூஸாகவே பண்ணிக்கலாம். இதோடைய கல்லும் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக கல் வந்து ஏடி கல்லால் பண்ணியிருப்பாங்க. இந்த கல் வந்து முழுக்க முழுக்க தங்கத்துக்கு வைக்கிற கல்லுனால எந்த ஒரு நார்மல் அதாவது ஃபேன்சி ஸ்டோன் மாதிரி இருக்காது. இது அக்யூரேட்டாக கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இதோடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 650லேருந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம நார்மலாக ஒரு வயசானவங்க யூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே ஏடி கல்லால் வச்சு செய்யக்கூடிய தோடு தான். இது நம்ம ஐமூன் வச்சு பண்ணுறதுனால இதோட ஃபினிஷிங் அக்யூரேட்டாக கோல்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தோடுலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நிறைய இடத்துல வந்துட்டு ஃபேன்சி ஸ்டோன் சொல்கிறாங்க. ஃபேன்சி ஸ்டோன் வச்சு தான் நிறையா இடத்துல கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த ஃபேன்சி ஸ்டோன் தான் இதுக்குரிய லுக்கே கிடைக்காது, கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த லுக்கே கிடைக்காது. இது முழுக்க முழுக்க அந்த ஏடி ஸ்டோன் வைக்கிறதுனால அந்த ஸ்டோனே உங்களுக்கு அந்த தங்க மாதிரியே ஜொலிக்கும். இதோடைய அழகே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கல் தான். அந்த கல்லுக்கு ஏற்ற ஒரு ஃபினிஷிங் இதில் இருக்கும். இதோடைய ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 250 ரூபாலேருந்து இருக்குது. இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டமும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். தாராளமாக யூஸ் பண்ணிங்கன்னா அக்யூரேட்டாக கோல்டு மாதிரி இருக்கும். எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ண முடியாது டிசைன்ஸில். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா வயசானவங்க வீட்டில் ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி காய் தோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பூ டிசைன்ஸ் எல்லா டைப்லையுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா பேபி தோடு நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிட்டு போகணும். சின்ன பிள்ளைங்க சேஃப்டி இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் ஸ்கூலில் வந்து கோல்டு வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐமூனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால அப்படியே மைல்டாக கோல்டு மாதிரியே இருக்கும். இதோடைய ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 150லேருந்தே இருக்குது.
ஏன் எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குவாலிட்டியாக செய்கிறோம். அதாவது இதோடைய மேக்கிங் சார்ஜஸ் மட்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு 80%க்கு மேலே தான் இருக்கும் நம்ம சொல்கிற ரேட்லேருந்து. இப்போ அதிகமாக வந்து நம்ம நார்மலாக வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு பொருள் விற்றாலுமே அதில் வந்து ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அப்படி இந்த மாதிரி ப்ராஃபிட் அமௌண்ட் இருக்கும்போது முழுக்க முழுக்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம ஒரு தோடு வாங்குறோம் அப்படின்னோம்னா அதோடைய மேனுஃபேக்சரிங், அதாவது அதோடைய அதாவது நம்ம செய்யக்கூடிய இது பார்த்துட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் வரும். அதுக்கு நம்ம ஒரு 40 ரூபா நம்ம லாபம் வச்சு விற்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம குவாலிட்டி நம்ம நல்லா கொடுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு வந்து நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ நார்மலாக வந்து ஒரு கோல்டு கவரிங் தோடு வாங்கணும்னா ஒரு 150 ரூபா வந்து ஒரு 200 ரூபா செலவாகும். எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா நீங்கள் போட்டு வாங்கினீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டாகவே வாங்க முடியும், கோல்டு ஃபினிஷிங்காகவும் வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி அதை தான் நிறையா நிறையா ஆன்லைன்லேயும் இருக்குது, நிறையா கடையிலையுமே நிறையா பேர் பார்த்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க ரேட்டு கம்மியாக இருக்குது, ஆனால் அது குவாலிட்டி நல்லா இல்லை, நான் ஒரு 2 மாதம் 3 மாதம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாக கருத்தும் போச்சு நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையோடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல்ல அவ்வை உமன் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்குது. நம்ம கடையோட பேர் வந்து Vasantha Bala ஐம்பொன் ஜுவல்லரி.